S N B property YouTube channel நேயர்களே, இப்போ எங்கே இருக்கிறேன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் ஆண்டலூர் கேட்டு பக்கத்தில் பாவை கல்வி நிலையங்கிற அருகில் ஒரு ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. தார் ரோடு சொத்து. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு பயிர் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தா உங்களுக்கு பஸ் ரூட்டுங்க. பக்கத்துலேயே வந்து கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கவிதாஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இருக்குது. அதே மாதிரி வையப்பமலையும் பக்கம், அந்த சொத்துக்கும் வையப்பமலையும் பக்கங்க, அஞ்சு கிலோமீட்டர் தான். தார் ரோடு ப்ராப்பர்ட்டி அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். S N B property YouTube channel நேயர்களே, உங்களோட சொத்துக்களும் விற்க முடியல அப்படின்னா தாராளமாக எங்கள் நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணலாம். முப்பது நாட்களுக்கு நாங்கள் புதிய சொத்துக்களை அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்கோம். எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குதுங்க, நல்லா மேலேயே தண்ணி இருக்குது. செம்மண் பூமி. ஏன்னா எங்கள் நிறுவனம் பெரும்பாலும் செம்மண் ஏன் போடுறோம் அப்படின்னா எல்லாம் விரும்பி கேட்குறதுனால செம்மண் போட்டுட்ருக்கோம். இந்த சொத்து வந்து சுத்தகரை சொத்துங்க. அதே மாதிரி தனி பட்டம் வாங்கியிருக்காங்க, ஒரே கையெழுத்து. பாருங்கள், சோளம் பயிர் பண்ணியிருக்காங்க. நொடிக்கு நொடி பேருந்து போக்குவரத்து நிறைஞ்ச இடம். இந்த ப்ராப்பர்ட்டி ஆ அந்த அந்த ஒன்றரை ஏக்கரை எடுக்கிறேங்க. என்னங்க? ஆமாம் ஆமாம், இப்போ ஒளிப்பதிவு பண்ண வந்திருக்கேன். அதை சேல்ஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. இது வேறு உங்கள் சொத்தா அது? ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட். நல்லா நீளமான தார் சாலைங்க. பக்கத்தில் குடியிருப்புகள் நிறைந்த பகுதி.
சொத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம் பாருங்கள். நல்லா செம்மண். இப்போ தான் விவசாயம் பண்ணி எல்லாம் கள்ளக்கொடி குத்தரி போட்டிருக்காங்க. தண்ணி நல்லா மேலே வருங்க. நூறு அடி போட்டுக்கிட்டிங்கன்னா போர் உங்களுக்கு தண்ணி நல்லா அருமையாக வரும். பக்கத்தில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்லாம் இருக்குது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க. சொத்துக்குள்ளே போயிட்டுருங்க. இடம் நல்லா சச்சதரமாக அமைஞ்சிருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டி பாதுகாப்பு வேலி போட்டிருக்காங்க. சதுரமாக இருக்க இடம். நடந்து போயிட்டுருக்கோம். மண் வந்து செம்மண். இது என்ன விலை அப்படிங்கிற டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கேன். வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரடியாக ஆவணங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பர்சன்ட் கமிஷனுங்க. ஒரு இடம் காட்டுறதுக்கு ரூபாய் ஐநூறுரூபா வாங்குகிறோம். எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் ஒரு பத்து இடம் பார்க்கணும் அப்படின்னா முதல்ல ஐயாயிரரூவா கொடுத்துடணும் கட்டணமாக. இலவச சேவை யாருக்கும் பண்ண மாட்டோம். அது ஒவ்வொரு யூடியூப்லையுமே தெளிவாக சொல்லிகிட்ருக்கோம். இல்லை இடம் நல்லா பாக்ஸ் நல்லா சச்சதரமாக அமைஞ்சிருக்குங்க. எஸ்என்பி நிறுவன வாடிக்கையாளர்களே, இந்த சொத்து வேணுங்கிறவங்க எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.